ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon lion date syrup.
Lion date syrup.
Madurai Thiruparankundram மலை மீது உள்ள விஸ்வநாதர் கோவில் சிக்கந்தர் தர்கா வழிபாடு விவகாரத்தில் இரு தரப்புக்கிடையே மோதல் உண்டாகியிருக்கிறது. இந்து மற்றும் இஸ்லாமிய அமைப்புகள் மாறி மாறி ஆர்ப்பாட்டம் அறிவித்துள்ளனர். இதனால் நிலவும் பதற்றத்தை தொடர்ந்து அங்கு 144 தடை உத்தரவு போடப்பட்டுள்ளது. தடையை மீறி பாஜக இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தனர். Thiruparankundram பகுதியில் வழக்கத்தை விட பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மலைக்கு செல்லும் இரு வழியிலும் போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். மெயின் ரோடு நுழைவு பகுதி, சன்னதி தெரு, மலையை சுற்றிலும் என மூன்றடுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. கோவில் பகுதிக்கு வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை. மலைக்கு செல்லும் வழிகளும் முற்றிலும் மூடப்பட்டுள்ளது. கோவிலை சுற்றியுள்ள கடைகள், ஹோட்டல்கள் அடைக்கப்பட்டுள்ளன. கோவிலுக்கு பக்தர்கள் மட்டுமே நடந்து செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். கோவிலுக்கு சென்ற இந்து அமைப்பினர் கைது செய்யப்பட்டனர். திருப்பரங்குன்றத்தில் பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் கோவில் அன்னதான கூடம் சென்ற பக்தர்கள் சிலர் வெற்றிவேல் வீரவேல் கந்தனுக்கு அரோகரா என முழக்கமிட்டனர். அப்பகுதியில் காவலுக்கு இருந்த போலீசார் உடனடியாக அவர்களை தரதரவென இழுத்து சென்று போலீஸ் வாகனத்தில் ஏற்றினர். மலைக்கோவிலுக்கு செல்லும் நடை அடைக்கப்பட்டு பக்தர்கள் மேற்கொண்டு செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டுள்ளனர். போலீசாருக்கும் பக்தர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு திருப்பரங்குன்றத்தில் அசாதாரண சூழல் நிலவுகிறது.